அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இப்போ இந்த போர்டில் வன்னியர் சங்க மாநாடு இங்கே நடக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
அதில் இது மாதிரியான பதாகைகள் வச்சுருக்காங்களே, இந்த பதாகைகள் வந்து இரட்டை குழந்தை ஒழித்தவர்னு சொல்லியிருக்குல்ல, அது என்ன சாதனை ஐயா அந்த விஷயத்தில் செஞ்சார், எங்கே செஞ்சார்?
ம் தமிழகம் முழுவதும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒரு டீ கடையில் கூட டீ சாப்பிட்டோம்னா இரட்டை கோயிலிருந்து ஒரு ரெண்டு டம்ளரில் குத்துருந்தாங்க. அது தமிழகத்தில் வந்து போலியான அரசியல் செஞ்சு அதை ஒழிக்கலை. தமிழகத்தில் முத முதல்ல வந்து காடு வெட்டியில் வந்து ஐயா அவர்கள் வந்து டீ கடையில் ரெண்டு டம்ளர் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு சமுதாயமாக குடிக்கணும்னு சொல்லி அதை காடு வெட்டி குருவில் குரு அண்ணன் தலைமையில் அந்த இரட்டை டம்ளரை ஒழிச்சவர் ஐயா தான். இன்று வரையும் தமிழகம் முழுவதும் இருக்கிற தமிழ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினுடைய பாதுகாவலர் ஐயா தான் என்ற சொல்ல அளவுக்கு ஐயா போராடி வருகிறாரு. அந்த அடிப்படையில் இன்று வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தமிழகம் முழுவதும் அம்பேத்கர் சிலை திறந்த ஒரே தலைவர் நம் தமிழின போராளி மருத்துவர் ஐயா என்பதை அந்த மக்களை மறக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற வன்னியர் சங்க சமுதாயமும் அதை மறக்கலை என்றும் அவங்களை ஒற்றுணர் தோழனாக நாங்கள் பாதுகாப்பாக அரவணைப்போம்.
ஆ இன்னும் நிறைய இது கூட இன்னும் நிறைய இருக்குண்ணா.
ம்
இப்போ தடா சட்டத்திற்கு எதிராக வந்து ஐயா வந்து போராடி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போ அந்த சம் அது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன தெரியும்?
தமிழகத்தில் தமிழகத்தில் வந்து இஸ்லாம் சமுதாயத்தை அடக்குமுறையாக செயல்பட்டு கொண்ட காலகட்டத்தில் இஸ்லாம் சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீடுக்கு மூணு சதவீதத்தில் பாடுபட்ட ஒரு இயக்கம்னா அது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான். கோயம்புத்தூரில் நடந்த நிகழ்ச்சிக்கும் தமிழகத்தில் இருக்கிற முஸ்லீமுக்கு பாதுகாப்பாக செயல்பட்ட ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது த தமிழ் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். தடா சட்டம் என்பது சிறையில் வந்து அதிகமாக ஆதிக்கம் செலுத்திய அந்த இஸ்லாம் சமுதாய மக்களை தடா சட்டம் வாபஸ் பெற என்பதற்காக சென்னை மாநகரில் பிரம்மாண்டமான பேரணி நடத்தி அதை வாபஸும் பெற்ற ஒரு இயக்கம் என்பது ஐயாவுடைய தமிழ் போராளி ஐயா தான் அவர்கள். இஸ்லாம் சமுதாயத்துக்கு தொடர்ச்சியாக இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த பெருமையும் அவரே சாரும்.
இன்னும் நிறையா போட்டிருக்காங்க. அதில் வந்து இப்போ ஈழத்தமிழர்கள் ஐநா சபையில் வந்து உரையாற்றும் போது போட்டிருக்காங்க. ஈழத்தமிழர் விவகாரம் எவ்வளோ பெருசாக இருந்ததுன்னு தெரியும். அதுக்கு வந்து பாமக என்ன செஞ்சுது, ஐநாவில் போய் என்ன செஞ்சுட்டாங்க? அதை பற்றி
உலகம் முழுவதும் தத்தளிச்சு கொண்டிருந்த காலகட்டத்தில் இலங்கையில் போர் சு போர் சுயந்த பொழுது ஆண்டு கொண்டிருந்த திராவிட கழகத்தின் சூழ்ச்சியினால நான் உண்ணாவிரதன்ற நாடகத்தை அதை மறைச்சி போர் முடிந்தது என்று சொல்லி மறுநாள் அந்த மக்களை ஒரு லட்சம் பேருக்கு மேலே குழியில புதைத்த காலத்தை மறக்க முடியாது. அதை எந்த ஒரு நாடும் கண்டிக்காத இடத்துல கண்டித்தது தான் பசுமை தாயகத்தினுடைய சார்பாக இருந்த நம்முடைய வருங்கால முதல்வர் Anbumani Ramadoss பார்வையில அந்த உலக அரங்கத்தில் பேசிய ஒரு வரலாறு. அது த வேற எந்த அமைப்பும் இல்லை. அது பசுமை ஐயா தொடங்கிய பசுமை தாயகம் சார்பாக மாநில தலைவராக அன்று இருந்த anbumani ramadoss அவர்கள் தான் ஐநா சபையில் உரையாற்றி மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தினார். அது பிறகுதான் இங்க இருக்கிற தமிழ்நாட்டு மற்ற கட்சிகள் அதை போராடி அது ஊக்கப்படுத்தினார்கள். ஆனால் அதற்கு பெருமை சேர்க்கிற இடத்திலே தமிழின போராட்ட மருத்துவர் ஐயாவின் கண்ட பசுமை தாயகம் தான் ஐநா சபையில் உரையாற்றினார்கள்.
வந்து ஐயா வந்து அந்த போட்டோ வந்து ஐயா வந்து மினிஸ்டர், சின்னையா வந்து மினிஸ்டர் இருக்கும்போது இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அதுல வந்து இளம்பிள்ளை வாதத்தை ஒழிச்சதா சொல்லி போட்டிருக்காங்க. அது
அது இந்தியாவிலே வந்து யாரும் செய்யாத சாதனையே நம்ம மத்திய அமைச்சராக இருந்த போது நம்முடைய வருங்கால தமிழகம் anbumani ramadoss அவர்கள் லோதர் விருது வந்து யாருக்குமே வந்து இந்தியாவில் கொடுக்கல, இதை சின்னையா அவர் தான் கொடுத்து ஐந்து நிமிடம் கைத்தட்டிய வரலாறு நம்முடைய இந்திய சுகாதார அமைச்சர் anbumani ramadoss என்பதை இன்று வரை உலகம் மறக்காது.
மட்டும் இல்லாம இப்போ வந்து ஐயாவும் இதுல வந்து விசிகனுடைய தலைவர் திருமாவளவன் ரெண்டு பேரும் இருக்காங்க.
ம் ம்
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பஞ்சமி நிலத்துக்கு போராடினாங்கன்னு சொல்லி எந்த காலகட்டம் அவங்க வந்து அவங்களுடைய வரலாறுக்கு முன்னாடி காலத்துல எப்படி இருந்தாங்க, இப்போ வந்து எதனால் அவங்க வந்து பிரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் இது வந்து சுதந்திர காலகட்டத்திலிருந்தே வந்து பஞ்சமி நிலம்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் கொடுக்கப்பட்ட இடம். அது அந்தந்த ஊரில் இருக்கிற பெருமனுஷனோட ஆதிக்கத்தில் அந்த பஞ்சமி நிலம் வந்து ஆக்கிரமிப்பட்டு அந்த மக்களுக்கு சேராத இருந்த காலகட்டத்தில் ஐயாவும் பாசத்துக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள் இணைந்து தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக தமிழர்கள் முழுவதும் பஞ்சமி மீட்கும் நிலத்தை மீட்போம் என்று ஆர்ப்பாட்டம் செய்த அந்த வரலாறும் டாக்டர் ஐயாவே சாரும்.
அருந்ததியருடைய இடஒதுக்கீட்டுக்காக ஐயா வந்து போராடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எவ்வளவு என்ன போராட்டம் நடத்துறாரு, ஏதாவது மாநாடு போட்டு அது மாதிரி ஏதாவது பண்றாரா?
நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. இன்னைக்கு நடக்கிற கும்பகோணத்தில் நடக்கிற சாதி வாரி கணக்கெடுப்பில் அதுவும் முக்கியமான ஒன்று. தமிழகத்திலே அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஒரு ஒரு பத்தாண்டு ஒரு முறை ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பத்தாண்டு பத்தாண்டு மத்திய அமைச்சரவையில் அதை நீட்டிக்கொண்டே செல்கிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழகத்திலே அறுபத்தி ஒன்பது சதவீதம் எல்லா மக்களுக்கும் எல்லா வேலை வாய்ப்பும் கல்வியும் முக்கியத்துவம் கொடுப்பதற்காக ஐயா அவர்கள் நாற்பது ஆண்டு காலமாக இடஒதுக்கீடு என்பது முக்கியத்துவம் என்பதை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பது என்னுடைய நோக்கம். அன்று அவர்களுக்கு அருந்ததிய சமுதாயத்துக்கு இல்லாத காலகட்டத்தில் ஐயா தான் அவர் அருந்ததிய சமுதாயத்துக்கு மூணு சதவீதம் வாங்கி கொடுத்த பெருமை தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சாரும் என்பதை இந்த மாநாடு எடுத்துக்காட்டுத வகையில இருக்கும்.
எவ்வளவோ செஞ்சிருக்காரு.
ம்
இது மட்டும் இல்லாமல் நான் சொல்றேன், இன்னும் நிறைய இருக்கு. ஆனா ஐயா வந்து குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும்தான் அவர் போராடுறாரு, இந்த சமுதாயம் வந்து மற்ற சமுதாயத்தை வந்து பாசமாக பார்க்காது அப்படின்ற ஒரு தோற்றத்தை வந்து வெளிப்படுத்திட்டே இருக்காங்களே தமிழகத்துல பொதுவாக. அது ஏன்னு நினைக்கிறீங்க? அது
அது வந்து தமிழகத்திலே சாதாரண ஒரு பத்தாயிரம் சமுதாயம் இருக்கிற சமுதாயம் சேர்ந்தவர் தான் ஸ்டாலின் அவர்கள். சூழ்ச்சியின் காரணமாக நூத்தி எட்டு சாதிகள் தமிழகத்தில் இருந்தாலும் கூட வேலை வாய்ப்பில் பத்தாயிரம் பேருக்கு மேல கண்டிப்பாக இல்லை தமிழகத்தில். அப்படிப்பட்ட சமுதாயம் ஆந்திராவிலிருந்து குடியேறி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை வளர்ந்து இன்று வரை திராவிடம் என்ற நாடே கிடையாது, அது மொழியும் கிடையாது. அப்படியாப்பட்ட வார்த்தை வைத்து இந்த தமிழ் மக்களை ஏமாற்றி ஆட்சி அமைக்கிற காலத்தை வெகு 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 இந்த திராவிடம் என்று இல்லை என்பதை நிரூபிக்க நிரூபிக்கும் வகையில் சூழ்ச்சி தான் திராவிடம். அந்த திராவிடம் சொல்லும் கிடையாது, நாடும் கிடையாது. மூணு மாநிலம் சேர்ந்த ஒரு நாடுனால் தான் இந்த மக்களை பிரித்து திராவிடம் என்று சூழ்ச்சி செய்து நாயுடு என்ற சமுதாயத்தை மட்டும் முன்னிலைப்படுத்துகிற அந்த வர்க்கத்தை ஏற்படுத்த தலைவர் தான் ஸ்டாலின் அவர்கள்.
எல்லா இந்தியாவில இருந்து எல்லா மாநிலத்திலுமே வந்து ஐம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு, நம்மள்ட்ட அறுபத்தஞ்சு இருக்குது.
ம்
அதை காப்பாற்றணும் அப்படின்னாவே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஆர்டர் போட்டிருக்காங்க.
ம்
ஜிஓ வருதுன்னு சொல்லி ஐயா போன மீட்டிங் கூட பேசியிருக்காங்க.
ம்
அது ஏன் எடுக்க மாட்டுறாங்க? என்ன காரணமா?
எடுத்தா மாவட்ட செயலாளர் பதவி கேட்பாங்க, எம்எல்ஏ பதவி அந்த சமுதாயம் தனியாக கேட்கும். ஏன்னா நம்ம இருக்கிற சமுதாயம் பத்தாயிரம் பேர் தான், ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. அந்த விசைவேலா சமுதாயம் என்பதை அவர் நன்கு உணர்ந்த காரணத்தினால்தான் திராவிடம் என்று சொல்லி தமிழகத்தை ஏமாற்றி வருகிற காலம் இனிமேல் நடக்காது.
கிராஸ் பண்ணிட்டுமா?